என் அன்பு குழந்தையே, நீண்ட காலமாக தடைப்பட்டுக் கொண்டிருந்த காரியம் வெற்றிகரமாக முடியப் போகின்றது. நம்பிக்கையோடு கேள். ஆரம்ப காலத்தில் உனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. சிறு பிள்ளையைப் போன்று நடந்து கொண்டிருந்தாய். அதனால் தான் எப்பொழுதும் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் உன்னுடனே வரவேண்டியிருந்தது. இனியும் உன்னை துன்பங்கள் துரத்துவதிலிருந்து பாதுகாப்பதற்காக நான் உன்னுடன் தான் இருப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டால் உனக்கு வெற்றிகளை குவியச் செய்வேன். தாய்ப்பறவை தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய இறகுகளுக்கு நடுவில் பொத்தி பாதுகாப்பதைப் போன்று நான் உன்னை பாதுகாப்பேன். துக்கம் தொண்டையை அடைப்பதற்கு முன்னரே அந்த பிரச்சனைக்கான காரணத்தை அறிந்து அதனை சரி செய்து உன்னை பிரச்சனையிலிருந்து நான் பாதுகாப்பேன். இப்படியெல்லாம் உன்னை வழிநடத்தி இப்போது உனக்கு உனக்கான சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். நீயே உன்னுடைய சொந்த நடையை பழகு. உன்னுடைய நாவினால் என்னுடைய நாமத்தை உச்சரித்து மனமாற நன்றி கூறு. உன்னுடைய நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து. உன்னால் முடிந்த அளவிற்கு தானமும் தர்மமும் செய்து கொண்டு வா. ஏனென்றால் இல்லாதவர்களுக்கு கொடுப்பது இறைவனுக்கு கொடுத்ததற்கு சமமாகும். நான் யாரின் மூலமாகவும் யாரிடமும் ஒரு ரூபாய் வாங்கினாலும், அந்த ஒரு ரூபாய் யாசகமாக வாங்கினாலும் அதனை விட பத்து மடங்காக அவர்களுக்கு கொடுத்து விடுவேன். நான் ஒருபோதும் எதையும் இலவசமாக எடுத்துக்கொள்வதில்லை. நான் ஒருபோதும் எதையும் கண்மூடித்தனமாகவும் கேட்கவும் மாட்டேன். இவற்றையெல்லாம் நீ எதற்காக செய்ய வேண்டுமென்றால், நான் கூறினேன் அல்லவா, நீண்ட காலமாக தடைபட்டு கொண்டிருந்த அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். அதற்காக நீ செய்ய வேண்டியவைதான் இவையெல்லாம். நீ இல்லாதவருக்கு தானம் செய்யும் போது நானே அவர்கள் ரூபத்தில் வந்து அதை பெற்றுக்கொண்டு பல மடங்காக உனக்கு திருப்பித் தருவேன். நீ இயலாதவருக்கு உதவி செய்யும் போது என்னுடைய உதவிக்கு நீ நேரடியாக வந்து சேர்கிறாய். உதவி செய்யும் அளவிற்கு என்னிடம் பொன்னோ பொருளோ இல்லை அப்பா என்று நீ என்னிடம் கூறினால், உதவி என்பது பொருளால் மட்டும் தருவதல்ல, அது சில ஆறுதல் வார்த்தைகளாக கூட இருக்கலாம். அந்த ஆறுதல் வார்த்தைகள் கூட பலருக்கு மன நிம்மதியை கொடுக்கலாம். மன உதவி மட்டுமே இங்கு உதவியாக கருதப்படுவதில்லை. மன உதவிதான் இங்கு பலருக்கும் தேவைப்படுகின்றது. ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்திக் கொண்டிருக்கும் போது அவருக்கு அடையாளம் தெரியாத ஒருவரால் உதவி செய்யப்பட்டால் அந்த அடையாளம் தெரியாதவரே கடவுளாக அவரால் நினைக்கப்படுவார்.
நீயும் அழுகின்ற மனதிற்கு ஆறுதல் சொல்லும் போது நீயும் கடவுளாக்கப்படுவாய். எனக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்போது மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சொல்கிறீர்களே அப்பா என்று நீ கேட்டால், நீ முதலில் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தால் உன்னுடைய தடைகள் அனைத்தும் தானே தகர்த்தெறியப்படும். நீ மற்றவர்களுக்கு செய்வதுதான் உனக்கு பல மடங்காக உன்னையே வந்து சேரும். இவற்றையெல்லாம் நீ செய்யும் போது உன்னுடைய வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படும். தடைகளும் தடங்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் தகர்ந்து போகும். நீ காத்திருந்த விஷயம் உனக்கு வெற்றியாகும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் ஒரு நாள் நல்லபடியாக முடிந்துவிடும் என்று என் மீது முழு நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கையும் காத்திருப்பும் ஒரு நாளும் வீண் போகாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் அள்ளிக் கொடுப்பேன். என் செல்லமே, ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்புடன் அந்த நாளை தொடங்கும் நீ அந்த நாளின் முடிவில் உனக்கு கிடைக்கும் அனுபவங்களை கற்றுக்கொள். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர்களிடம் நீ கிடைத்தால் நீயும் ஒரு கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாகவே இருந்தாலும் தகுதியுள்ளவரிடம் நீ கிடைத்தால் நீ வைரமாக மாற்றப்படுவாய். உன்னுடைய மதிப்பு உன்னை மட்டுமே சார்ந்ததல்ல. நீ சேரும் இடத்தை பொறுத்தும் உன்னுடைய மதிப்பு வெகுவாக மாற்றப்படும். அதனால் உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களை நினைத்து வருத்தப்படாதே. அவர்கள் உன்னுடைய அன்பிற்கு தகுதியற்றவர்கள் என்பதை புரிந்து கொள். தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிந்திப்பதை விட்டுவிட்டு தேவையான விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்கி அதனை சிந்தித்துப் பார். நீ திரும்பும் இடமெல்லாம் உன்னை அவமானப்படுத்தும் போது மனதிற்கு பிடித்தவரைத்தான் உன்னுடைய மனம் தேடுகின்றது. ஆனால் அந்த தருணத்திலும் அவரே உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை கஷ்டப்படுத்தும் போது வாழ்க்கையை வெறுத்து விடாதே. யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை நேசிப்பதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை விட்டு உன்னை கஷ்டப்படுத்தி விலகிச் சென்றவர்களே சந்தோஷமாக இருக்கும்போது உண்மையான அன்பு வைத்து ஏமாற்றப்பட்ட நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடாதா? உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்க மாட்டேனா? உறவுகள் உன்னை தூக்கி எறியும் போது வருத்தப்படாதே. அவர்களே போற்றும் வகையில், அவர்களே உன்னை தேடி வரும் வகையில் வாழ்ந்து காட்டு.
செலவழிக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றுவதற்கான உனக்கான வாய்ப்பு. அதனால் ஒரு நொடியை கூட தேவையற்ற விஷயங்களுக்காக வீணாக்காதே. என் செல்லமே, நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து இருப்பதெல்லாம் பலவீனம் என்றும் ஒருபோதும் நினைத்து விடாதே. வளைந்து இருக்கும் வில் அம்புதான் அதிக சக்தி வாய்ந்தது. அதனால் எதை கண்டும் அஞ்சாதே, எதற்காகவும் பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் சிறப்பாக மாற்றுவேன். முழு நம்பிக்கையோடு காத்திரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, நல்ல திருப்பங்கள் நிறைந்த தொடக்கம் இது. இனி நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்களை உன் வாழ்வில் சந்திக்கப் போகின்றாய். நீ நினைத்தபடியே உன் வாழ்வு அமையப் போகின்றது. இன்று முதல் என்னுடைய ஆசிகள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படியென்றால் இதுவரை உங்களுடைய ஆசிகள் எனக்கு கிடைக்கவில்லையா அப்பா என்றுதானே கேட்கின்றாய்? என்னுடைய ஆசிகள் எல்லோருக்கும் எப்பொழுதும் உண்டு. ஆனால் அது அவர்களை சென்றடையும் போதுதான் பல்வேறு சிக்கல்கள் வருகின்றது. இதை பற்றி பலமுறை உனக்கு எடுத்துரைத்திருப்பதையும் நீ கவனித்திருப்பாய். இப்போது இந்த நொடி நீ சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. இதுவரை உனக்கு வந்த கஷ்டங்கள் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் பலன்கள் என்று ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், போன ஜென்மத்தில் நீ புண்ணியமும் செய்திருப்பாய் அல்லவா? அவ்வாறு போன ஜென்மத்தில் நீ செய்த புண்ணிய பலனால் மனித உருவெடுத்துள்ளாய், நல்ல குடும்பத்தில் பிறந்துள்ளாய், இறை பக்தி இருக்கின்றது, என்னை நாடியும் வந்திருக்கின்றாய். நான் கூறும் இந்த தகவலை கேட்கும் அளவிற்கு நாம் இருவரும் ஒன்றாக இருக்கும் அளவிற்கும் உனக்கும் எனக்குமான நெருக்கம் உன் பூர்வ புண்ணியத்தால் கிடைத்தது. நீ செய்த கர்ம வினைகள் உன்னை சூழும் போது இறை உணர்வுகள் உனக்குள் தலை தூக்காது. கோவிலுக்கு போவாய், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுவாய், அத்துடன் நிறுத்திக் கொள்வாய். உன்னுடைய பிரச்சனைகள் யாரால் தீர்க்கப்படும் என்ற தகவல்கள் உனக்கு தெரியாது. என்ன செய்ய வேண்டும் என்ற பரிகார கூற்றுகளும் உன்னை வந்து சேராது. உனக்கு நல்ல காலம் வரும்போது மட்டுமே தெய்வீக உணர்வு மேலோங்கும். இறைவனை தேடி கோவிலுக்கு சென்று வருவாய். மனதார இறைவனுடன் கலந்துரையாடுவாய். அப்போது நான் கூறும் இந்த வார்த்தைகள் எல்லாம் உன் செவிகளுக்கு வந்து சேரும். அப்போது உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் தொலைந்து விட்டது என்பதை யாரும் சொல்லாமல் தெரிந்து கொள்வாய். இது போன்ற நல்ல வார்த்தைகள் உன் செவிகளில் சேரும் போதும் உன் கண்களில் படும்போதும் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதை முழுமையாக நம்பு. பொழுது சொல்லப்போனால் சோகம், கண்ணீர், விரக்தி என அனைத்தும் உன்னை சூழ்ந்திருக்கின்றது. எங்கோ யாரோ எப்போதோ செய்த செயலின் விளைவு உன்னை பாதித்திருக்கின்றது. நீ நன்மையை நாடினாய், தீமை வந்தடைந்தது. வெளிச்சத்தை தேடி வந்தாய், ஆனால் இங்கோ இருளாக இருக்கின்றது. இப்படி உன் எதிர்பார்ப்பிற்கு நேர் எதிராக அனைத்தும் உள்ளது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்வில் திடீரென்று ஒரு திருப்பம் வந்து எல்லாம் தலைகீழாக.